சிவில் நேச்சர் என்று சொல்லக்கூடிய சிவில் பிரச்சனை, அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல், நிலத்தகராறு, சொத்து பிரச்சனை, ஒப்பந்த பிரச்சனை போன்ற வழக்குகளில் காவல்துறை கட்டாயமாக தலையிடக்கூடாது. இந்த சிவில் நேச்சர் பிரச்சனைகளுக்கு சம்மன் கொடுத்து காவல் நிலையத்துக்கு வரவழைக்க கூடாது. ரெண்டாவது, பொதுமக்களை வந்து விசாரணை என்ற பேர்ல அலக்களிக்க கூடாது, சிஎஸ்ஆர் பண்ணக்கூடாது, எஃப்ஐஆர் போடக்கூடாது. அதையும் தாண்டி கரண்ட் பேப்பர் என்று சொல்லி நீங்க விசாரணைக்கு வந்து அழைக்க கூடாது. அது என்ன கரண்ட் பேப்பர்? நிறைய நபர்கள் வந்து நமக்கு இன்னும் தெரியாது. போலீசார் வந்து சார் ஒரு கரண்ட் பேப்பர் பெண்டிங் விசாரணைக்கு வாங்க அப்படிம்பாங்க. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கரண்ட் பேப்பர் என்ற ஒரு சொல் எந்த சட்டத்திலும் குறிப்பிடப்படல. அது என்ன கரண்ட் பேப்பர் விசாரணை? இனி வரும் காலங்களில் கரண்ட் பேப்பர் விசாரணை என்று கட்டாயமாக நீங்க பண்ணக்கூடாது, அது தடை செய்யப்படணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மாண்புமிகு நீதியரசர் பி புகழேந்தி அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு அளித்திருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த சிவில் நேச்சர் சிவில் கேசுகளை காவல்துறை விசாரணை செய்யும் போது இந்த உத்தரவை கட்டாயமாக பின்பற்றணும். இதற்காக விசாரணைக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் இந்த உத்தரவு தெரிஞ்சுக்கணும் என்பது நம்மளுடைய ஆசை. அதன் விளைவாகத்தான் இந்த தீர்ப்பை வந்து நம்ம பதிவு செய்தோம். முதலாவதாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தளவு 6 நபர்கள் வழக்கு தொடுத்திருக்காங்க. 6 நபர்களும் என்ன அப்படின்னா, எங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கு, ரெண்டாவது நாங்க வட்டிக்கு வாங்கியிருந்தோம், நிலத்தை அடமானம் வச்சிருந்தோம், எங்க சொத்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாமே சிவில் வழக்காக இருக்கு. இந்த சிவில் வழக்குல காவல்துறை ஒரு சில வழக்குகளை சம்மன் கொடுத்திருக்கு, ஒரு சில வழக்குகள்ல போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க, ஒரு சில வழக்குல சிஎஸ்ஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஒரு சில வழக்குகள்ல வந்து கரண்ட் பேப்பர் என்கொயரின்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவல் அலுவலர்கள் என்ன பண்றாங்க, அந்த மனுக்களை வந்து கீழே விசாரிக்க சொல்லி போஸ்ட்மேன் வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த 6 வழக்குகள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த 6 வழக்குகளை இணைத்து காமனாக ஒரு உத்தரவு பிறப்பிச்சுட்டு அதை வந்து கட்டாயமாக காவல்துறை பின்பற்றணும். இந்த காவல் நிலையங்களை கட்ட பஞ்சாயத்து இருக்கக்கூடாது, இந்த பணங்களை பெற்றுத்தரக்கூடிய வேலையை வந்து யூனிஃபார்ம் போட்ட போலீசார் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அப்ப போலீசார் சிவில் டிஸ்பியூட் என்று சொல்லக்கூடிய இந்த சிவில் நேச்சர் வழக்குகளில் என்கொயரி செய்யலாமா செய்யக்கூடாதா? இந்த சிவில் நேச்சர் வழக்குகளுக்கு சம்மன் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? இந்த சிவில் டிஸ்பியூட் என்று சொல்லக்கூடிய சிவில் நேச்சர் வழக்குகளை விசாரணை செய்வதற்கு பொதுமக்களை காவல் நிலையம் அழைக்கலாமா அழைக்கக்கூடாது? இந்த 3 விடயங்களை இந்த வழக்குல வந்து நீதிமன்றம் வந்து கடுமையாக பரிசீலனை செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சம்மன் கொடுக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் அழைக்கிறது எதுவுமே வந்து இந்த சிவில் நேச்சருக்கு பொருந்தாது. குறிப்பாக ஒரு கைது செய்யக்கூடிய ஒரு குற்றத்தை காவல்துறைக்கு நம்ம தகவல் கொடுக்கணும் அப்படின்னா வாய்மொழியாக, எழுத்து மூலமாகவோ, இணைய வழியாகவோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அதுல இப்ப புதுசாக இருக்கக்கூடிய பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 செக்ஷன் 173 அதுல உட்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா தகவல் கொடுக்கணும்னு சொல்லுது.
தகவல் கொடுத்தால் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும்னு சொல்லுது. அப்ப முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுட்டு என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணணும். சில வழக்குகளில் மட்டும் என்கொயரி செய்துட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏற்கனவே இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் லலிதா குமாரி விசஸ் உத்தரப்பிரதேஷ் என்ற ஒரு வழக்குல தெளிவாக ஒரு வழிகாட்டுதலை வகுத்திருக்கு. எந்த வழக்குகளுக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யணும், எந்த வழக்குகளுக்கு விசாரணை செய்த பின்பு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படணும், அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் நம்ம சேனல்ல போய் பார்த்துக்கோங்க அந்த காணொலியை. அப்ப இப்படியெல்லாம் வழிகாட்டுதல் இருக்கும்போது நீங்க எடுத்த உடனே சும்மா விசாரணை என்ற பேர்ல எவ்வளவு காலத்துக்கு அந்த கரண்ட் பேப்பர் என்று சொல்லி விசாரணை செய்வீங்க? அதையும் தாண்டி செக்ஷன் 94 மற்றும் 179ல சம்மன் கொடுக்குறீங்க. சம்மன் எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சம்மன் கொடுக்கணும். இந்த 94 மற்றும் 179ல சம்மன் கொடுப்பது சரியா? அது சரியல்ல அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை வந்து ஒரு விவாதத்தை பண்ணிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் நீங்க கொடுக்கப்படும் சம்மன் வந்து சட்டவிரோதமானது, சட்டத்திற்கு புறம்பாக. எந்த இடத்துல சொல்லியிருக்கு ஃபர்ஸ்ட் விசாரணைக்கு வந்து சம்மன் கொடுக்கணும்னு? நீங்க முதல்ல வந்து செக்ஷன் 94 மற்றும் 79 படி எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டு நீங்க சம்மன் கொடுங்க அப்படிங்குது. அதுக்கடுத்து ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர். சரி, சட்டம் தான் இருக்கு, பிஎன்எஸ்எஸ் அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, முன்னாடி இருந்த குற்ற விசாரணை முறை சட்டம், இதெல்லாம் இருக்கு. இதைத்தான் நீங்க பின்பற்றல. உங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குல்ல, அதாவது காவல் நிலைய ஆணைகள், காவல் நிலைய ஆணைகள்ல அந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பிஎஸ்ஓல அந்த 562வது பிரிவை எடுத்து படிச்சு பாருங்க. அந்த 562வது பிரிவுல தெளிவாக சொல்லியிருக்கு, போலீசார் சிவில் கேஸில் தலையிடக்கூடாது. இதை விட என்னங்க வேணும்? போலீசார் தலையிடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நீங்க எதுக்கு என்கொயரி பண்றீங்க? திரும்ப திரும்ப எதுக்கு அவங்களுக்கு சம்மன் கொடுக்குறீங்க? அவங்களை ஏன் காவல் நிலையத்துக்கு அலக்களிக்கிறீங்க? மனதளவிலும் அவங்க உடல் அளவிலும் எதுக்கு அவங்களை வந்து துன்புறுத்துறீங்க அப்படிங்கிறது. அடுத்து அதையும் தாண்டி ஒண்ணு விஷயம் சொல்லுது. டிஜிபின்னு ஒருத்தர் இருக்கார்ல, காவல்துறைக்கு தலைமை இயக்குனர் ஒருத்தர் இருக்கார். அவரு 2008ல ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு, 2024ல ஒண்ணு அனுப்புறாரு, 2025ல ஒண்ணு அனுப்புறாரு. இந்த மூன்று வகையான சர்க்குலர், இந்த மூன்று சர்க்குலர்லையும் ஒரே வார்த்தை தான் சொல்லப்பட்டிருக்கு, civil matter no police enquiry. இதுதான் இந்த மூன்றுலையுமே காமனாக குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம். இந்த சர்க்குலர்ல இந்த 2008ல இருந்து 2025 வரைக்கும் இந்த டிஜிபி அனுப்புற சர்க்குலர்ல no police enquiry in civil case அப்படிங்கிறாங்க. அப்ப சிவில் கேஸ்ல நீங்க என்கொயரியே செய்யக்கூடாதுன்னு சொல்லி உங்களுடைய தலைமை இயக்குனர் அனுப்புறதையும் நீங்க மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல அடுத்து ஒரு விடயத்தை கடுமையாக விவாதம் பண்ணிருக்கு இந்த நீதிமன்றம். என்ன சொல்லுது அப்படின்னா, கரண்ட் பேப்பர் என்கொயரி. அது என்னங்க கரண்ட் பேப்பர்? யாரை கேட்டாலும் சொல்றாங்க ஒரு கரண்ட் பேப்பர் பெண்டிங் இருக்கு, என்கொயரிக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. கரண்ட் பேப்பர் என்ன? சரி, நாங்க வந்து நீதிமன்றம் இந்த கரண்ட் பேப்பர் சம்பந்தமாக பழைய சிஆர்பிசி இருக்கு பாத்தீங்களா, குற்ற விசாரணை முறை, அதுல தேடி பார்க்கிறோம். அப்படி ஒரு எந்த ஒரு சொல்லும் வார்த்தையும் இல்ல, அது சம்பந்தமா எந்த ஒரு விளக்கமும் இல்ல. சரி, இப்ப இருக்கிற பிஎன்எஸ்எஸ் 2023 தேடி பார்ப்போம்னு பார்த்தா இந்த கரண்ட் பேப்பருக்கு எந்த ஒரு விளக்கமும் கிடையாது. போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இருக்கா அப்படின்னா போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இல்ல. சரி, காவல்துறைக்குன்னு பிரத்யேக ஒரு மேனுவல் இருக்கு பாத்தீங்களா, அந்த மேனுவல்ல பாக்குற அதுலயும் கிடையாது. அப்படி எதுலையுமே குறிப்பிடப்படாத ஒரு கரண்ட் பேப்பர் என்கொயரி எப்படி நீங்க செய்ய முடியும்? அப்ப கரண்ட் பேப்பர் என்கொயரியை சொல்லி நீங்க யாராச்சும் விசாரணை செஞ்சீங்கன்னா அது முழுமையான சட்டவிரோதமான ஒரு செயல். இனி வரும் காலங்களில் அந்த கரண்ட் பேப்பர் என்கொயரிங்கிறது காவல் நிலையத்துல நடத்தப்படக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சீனியர் போலீஸ் ஆபீசர்ஸ் கம்ப்ளைண்ட்டை வந்து சிஎஸ்ஆர் மற்றும் எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யாமல் ஃபார்வர்ட் பண்ணுவது, அது கீழே இருக்கக்கூடிய அலுவலருக்கு ஃபார்வர்ட் பண்ணி போஸ்ட்மேன் ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்கோ அதை மடைமாற்றம் செய்வது மாதிரி மனுக்களை மாற்றம் செய்வது இந்த போஸ்ட்மேன் வேலையை நீங்க செய்வதற்கு இணையானது. இந்த சீனியர் ஆபீசர்ஸ்க்கு உங்களுக்கு வரக்கூடிய புகார் மனுக்களை, பிராதுகளை நீங்க விசாரணை செய்யணும். அது சம்பந்தமாக சிஎஸ்ஆரோ, கம்யூனிட்டி சர்வீஸ் ரெக்கார்டோ, இல்ல எஃப்ஐஆர் என்று சொல்ற ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் இது ரெக்கார்டோ நீங்க பதிவு செய்யணும். அதை விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு மாற்றம் செய்து போஸ்ட்மேன் வேலையை பார்க்க கூடாது அப்படிங்கிறது. அடுத்து ஒரு விவாதத்தை பண்ணுது பாருங்க. இந்த யூனிஃபார்ம் போட்ட காவல்துறை வந்து இந்த அசட் சொத்து மற்றும் பணத்தை வந்து ரெக்கவரி பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. நீங்க அதுக்காகவா இருக்கீங்க? அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு, அதுக்கு தனி பிரிவுகள் இருக்கு. இந்த யூனிஃபார்ம் போட்ட காவலர்கள் வந்து பணத்தையோ சொத்தையோ அந்த நீங்களே பேசி கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதை ரெக்கவரி பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை நீங்க செய்யக்கூடாது. காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாது. இது மிகவும் மிகப்பெரிய ஒரு சட்டவிரோதமான செயல். கட்ட பஞ்சாயத்து செய்து நீங்க இந்த மக்களுடைய சொத்துக்களை வந்து மாற்றம் செய்து கொடுப்பது ஏற்புடையதாக இருக்காது. Without FIR no summon அப்படின்னு சொல்லியிருக்கு. எஃப்ஐஆர் போடாம நீங்க சம்மன் கொடுப்பது வந்து இந்த ஆர்டிகல் 21, அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 ஆர்டிக்கல், அதாவது பிரிவு 21ல லைஃப் அண்ட் லிபர்ட்டி அந்த ரெண்டுக்கும் எதிரானது. இந்த ஆர்டிக்கல் 21 வந்து ஒரு மனிதனை தனி மனித சொத்துக்களையும் மற்றும் அவனுடைய உயிரையும் அவனுடைய மாண்பையும் காக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க இத்தகைய எஃப்ஐஆர் போடாம சம்மன் அனுப்பி விசாரணை செய்வது ஆர்டிக்கல் 21க்கு எதிரானது. ஆர்டிக்கல் 21 போய் பாருங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கடுமையான ஒரு விவாதத்தை வச்சுட்டு போலீஸ் இனி வரும் காலங்கள்ல எந்த விதமான சிவில் பிரச்சனைகள்ல இந்த ரெக்கவரி பண்ணக்கூடிய ஏஜென்ட் வேலையை செய்யக்கூடாது. சிவில் டிஸ்பியூட், சிவில் நேச்சர் வழக்குகளை போலீஸ் ஸ்டேஷன் கிரிமினல் பிரஷர் வழக்காக எடுத்து அதில் ப்ரெஷர் பண்ணி சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது. இந்த current paper enquiry is totally illegal அப்படிங்குது. நீங்க பண்ணக்கூடிய அந்த கரண்ட் பேப்பர் என்கொயரி என்ன அப்படின்னா ஒரு சட்டவிரோதமான செயல். இதெல்லாம் வந்து போலீஸ் ஜுடிஷியரி வந்து இதெல்லாம் வந்து நீங்க வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. மேல் அலுவலர்கள் கட்டாயமாக கண்காணிங்க, கீழே உள்ள அலுவலர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி ஸ்டேஷன்ல இந்த சிவில் நேச்சர் வழக்குகளை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி கட்டாயமாக ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. இந்த சம்மன் கொடுக்க கூடாது, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு இதுல பல விதமான விவாதங்களை வச்சுட்டு சூப்பரான ஒரு தீர்ப்பு இது. உண்மையிலே நம்ம வந்து இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வழக்கு. ஏற்கனவே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொன்னாங்க, சிவில் வழக்குகளை காவல்துறை தலையிடக்கூடாது, சிவில் சம்பந்தமான டிஸ்ட்ரிபியூட்டுகள் வந்து நீதிமன்றம் தான் தலையிட்டு யார் உரிமையாளர் என்றதை தீர்மானம் பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கினா, அதையும் தாண்டி இது ஒரு அருமையான தீர்ப்பு. சம்மன் கொடுக்கக்கூடாது, எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது, மேல் அலுவலக போஸ்ட்மேன் வேலையை பார்க்கக்கூடாது, கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடாது அப்படின்னு பலகட்ட ஒரு விவாதங்களுக்கு இடையில இந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான். இந்த காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு போகக்கூடிய நபர்கள் கட்டாயமாக இந்த கரண்ட் பேப்பர் இனிமேல் ஒரு சொல்லு வந்து கட்டாயமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அதை இதுல மேற்கோள் காட்டி ஆணித்தரமாக குறிப்பிட்டு இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. கரண்ட் பேப்பர் என்கொயரின்னு சொன்னா சார் அப்படி ஒரு என்கொயரியே நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்குன்னு சொல்லி இந்த உத்தரவு அவருக்கே அனுப்புங்க. இனி வருங்காலங்கள்ல இது வந்து இந்த சிவில் நேச்சர் வழக்குகள் வந்து காவல் நிலையத்தில் வந்து விசாரணை செய்வதை தடை செய்யப்படணும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து. மீண்டும் இது போல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.